அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதில 12 ராசிகளுக்கும் ஏற்பட போற மாற்றம் தான் ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆனி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான், சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. சுக்கிர பகவானானவர் ஆனி மாதம் 21ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அதனால ஏதோ ஒரு நல்ல யோகம் கிடைக்கும் எல்லா ராசிகளுக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல நல்ல வசதி, வாழ்க்கை, ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானானவர் தன் ஆட்சி வீடான மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். பகை வீடான கடகத்துக்கு பயிற்சி. அதனால பொருளாதார ரீதியாகவோ வாக்குவாதம் ரீதியாகவோ டாக்குமெண்ட் ரீதியாகவோ சில சில நல்ல விஷயங்களும் சில சில பாதிப்புகளும் நடக்கலாம். சோ அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, அதுவும் எந்த மாதம் எந்த என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம். சோ மாதம் ஆரம்பிக்கும் போதே புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள், எந்தெந்த மாதிரியான சாதகமான தன்மைகள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வணிக ரீதியா அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வணிக ரீதியா இருக்கிறவங்களுக்கு ஆளுமை திறன், தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள்ல முழு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அதே மாதிரி எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை கொடுக்கிறது. படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல எல்லா விதமான நல்ல மாற்றங்களை தருது. இதெல்லாம் பப்ளிக்கா பொதுவா, அதாவது அரசாங்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் அப்படிங்கிற விஷயத்துல நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி என்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இதோட தன்மை எப்படின்னா, உங்களோட கணவர் இல்ல மனைவியார் ஆளுமை செலுத்தும் நேரமா இருக்கும் இது. அதாவது ஆணாக இருக்கும் பட்சத்தில் மனைவி ஆளுமை செலுத்தும் நேரம், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவர் ஆளுமை செலுத்தும் நேரம். இது பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அது பாதிப்பே இல்லை, எப்பவும் இருக்கிறது தான். அதாவது என்னன்னா அவங்க ரூலிங் பண்ற மாதிரி இருக்கும், அவங்க சொல்றதை நீங்க கேட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்க தந்தையின் ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். ஆண்களாக இருக்கும் பட்சத்திலும் சரி, பெண்களாக இருக்கும் பட்சத்திலும் சரி, தந்தையின் ஆதரவு பரிபூரணமா கிடைக்கும். அதே மாதிரி தந்தை சொல்வதை தட்டாமல் கேட்கும் தன்மை ஏற்படும். ஏன்னா சூரியன் ராசிக்கு பார்க்கும் போதுல தந்தை என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே நீங்க செய்யற தன்மைக்கு உள்ளாகும். இது இல்லாட்டி இப்படி மாற்றப்படும். எப்படி தெரியுமா? தந்தை செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் நீங்கள் செய்ய வேண்டிய தன்மை. அப்பா இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அப்பா சொல்றதை அப்படியே செய்வாங்க அந்த பசங்க. அப்பா இல்லாதவங்க என்ன செய்வாங்க? சோ அப்பா இருந்து என்னென்னலாம் செய்வாரோ அந்த அனைத்து வேலைகளும் நானே செய்வேன், நான் பொறுப்பெடுத்து செய்றேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் மட்டும்தான் இருக்காரா, குருவும் புதனும் இணையிறாங்க. அப்படிங்கும் போது என்ன ஆகும்? உங்களுக்கு நண்பர்கள் இந்த நேரம் அதி புத்திசாலிகளா செயல்படுவாங்க. உங்களுக்கு அனைத்து விதையான அதமான எல்லா ஒரு அமைப்பையும் நண்பர்கள் செஞ்சு தருவாங்க.
நட்பு வட்டாரத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு பரிபூரண உதவி கிடைக்கும். தொழில் சார்ந்த அமைப்புல பிசினஸ்ல நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துலயும் நண்பர்கள் உதவி பெரிதளவா இருக்கும் இந்த நேரத்துல. அதாவது இத்தனை நாள் உங்களை ஏமாத்தினவங்க கூட, நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்க கூட இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு தக்க சமயத்துல நல்ல உதவி பண்ணுவாங்க. எதிரிகளையும் இந்த நேரத்துல நண்பர்களாக ஆக்கி கொள்வீர்கள். இதுக்கு காரணம் என்னன்னா, ராசிக்கு 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெறும் போதில, ராசியை குரு பார்க்கும் போதுல எதிரிகளையும் நான் இந்த நேரத்துல நண்பர்களாக மாற்றிக்கொண்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்களால் நிறைய ஆதாயம் வந்து, அதே மாதிரி தான தர்மத்தால உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல தேவையற்ற வீண் அலைச்சல்கள் இருக்கும். இது யாருக்குன்னு பார்த்தோம்னா அரசு துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு தேவையற்ற, அரசு துறை தந்தை தொழிலை எடுத்து செய்பவர்களுக்கு தேவையற்ற வீண் அலைச்சல்கள் இதா இருக்கும். அதே மாதிரி திடீர் துணிச்சல்ல ஏதாவது ஒண்ணு ஸ்டெப் எடுத்து செய்வீங்க. எதுவுமே இதுவரை யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த நீங்க பண்ணி கொடுத்து பெரியதளவுல பேசும் பொருட்டாக மாற்றி விடுவீங்க நீங்க. சோ அந்த அளவுக்கு இந்த நேரத்துல வைராக்கியமும் துணிச்சலும் வரும். சோ எங்க துணிஞ்சு செயல்படுறோம், மிஸ்டேக் எதுவும் நடக்காது, உங்க பேர்ல எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனா அது வர்றது வர்றது தானே அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்றேன். துணிஞ்சு செய்யறங்கிற பேர்ல எந்த தப்பையும் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி பூமியை விரயம் செய்கிறது, அதாவது 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதும் 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் என்ன பண்ணும்னா உங்களுடைய வந்து பூமியை விரயம் செஞ்சிடும். அதாவது வண்டியை புதுசா வித்துட்டு புது வண்டி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். அதே மாதிரி பூமியை வித்துட்டு புது பூமி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். வீடு கட்டுறேங்கிற பேர்ல ஹவுசிங் லோன் போடலாம். அதெல்லாம் உங்களுக்கு ட்ராப் மாதிரி, ரொம்ப கவனமா இருக்கணும். ஹவுசிங் லோன்லாம் போட்டு எந்த வேலையும் அவசரப்பட்டு பார்க்க வேண்டாம். ஏற்கனவே இருக்கிற வீட்டுல இருக்க பழகிக்கங்க. இல்ல அந்த வீட்டுல இருக்க முடியாது, என்னால புதுசா தான் வீடு கட்டி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, தற்காலிகமா அந்த சிந்தனைகளை ஒத்தி போடுங்க. காரணம் என்ன, ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் போதுல தேவையற்ற வீண் ஆடம்பரமா வீடு கட்டுறேன், நல்ல இன்ஜினியர்ஸ் கிடைக்க மாட்டாங்க, நல்ல வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்புகள் ஏற்படுத்தும். சரிங்களா? ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாவும் இருக்கணும் வீடு சார்ந்த அமைப்புகள்ல. அதே மாதிரி கால்நடை சார்ந்த அமைப்புலையும் ரோட்ல குறுக்கால நாய் போதா வண்டியை ஸ்லோவா ஓட்டிட்டு போங்க, இல்லாட்டி நாய் உங்க வண்டியில வந்து விழுகும், இல்ல ஆடு உங்க வண்டியில வந்து விழுகும். சோ ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாகவும் ஓட்ட வேண்டிய நேரம் இது. வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமா வண்டி ஓட்டணும். இல்லாட்டி தேவையில்லாம நீங்க அதுகளை பாதிக்கிற மாதிரி. ஏன்னா 4ல சனி அப்படிங்கும்போது வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பால ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். அதே மாதிரி வீட்டுல இருக்க கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு நிகழ்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி அரசாங்கத்துறையும் மேல் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்றேன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் பண்ணிக்காதீங்க. இல்லாட்டி அது வந்து தேவையற்ற வீண் வாதங்களையும் விவாதங்களையும் உருவாக்கும். இந்த நேரத்துல ஒரு நல்ல குருவோட அனுபவம் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த குருவோட அறிமுகம் உங்களுக்கு பன்வகையில மேலோங்கி கொடுக்குற மாதிரியும் ஏற்றத்தை தர மாதிரியும் ஏற்படுத்தி தரும். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கணவரின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அல்லது மனைவியின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஏன்டா வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு கொண்டு வருவாங்க. ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்கிறதோட இப்ப நீங்க ஒரு பெர்ஃபெக்டான கணவராவோ இல்ல பெர்ஃபெக்டான மனைவியாவோ இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை அங்க வராது. இன்கேஸ் பெர்ஃபெக்டா இல்லைன்னா என்ன நடக்கும்? அதுதான் ப்ராப்ளமாவே கிரியேட் ஆகும். அதாவது நீ உன் வேலையை ஒழுங்கா பார்த்தா நான் என் வேலையை நான் கரெக்டா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க உங்க கணவரோ மனைவியோ. அதே மாதிரி நண்பர்களுமே இந்த நேரத்துல சிறிது சிறிது பாதிப்புகளுக்கு உள்ளாக்கித்தான் உங்களை சப்போர்ட்டா இருப்பாங்க. அதாவது ஒண்ணு அவங்க ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்குவாங்க, நீங்க ஒரு நல்ல நண்பரா போய் சப்போர்ட்டா நிப்பீங்க. இல்லையா நீங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்குவீங்க, அவங்க ஒரு நல்ல நண்பரா சப்போர்ட்டா வந்து நிப்பாங்க. எதுலயும் நல்ல நம்பிக்கை தன்மையோட கொடுப்பாங்க. சரிங்களா? அதாவது சகல அனுகூல பலன்களையும் கொடுப்பாங்க. ஆனா பிரச்சனை வந்தா மட்டும்தான், இல்லாட்டி இது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பூமி பாக்கியம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா கேதுங்கிறனால ராகுவோட பிடியில இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. ராகுவோட பிடியில இருந்து தப்பிக்கிறனால ஒண்ணு பூமியை வாங்குவீங்க, இல்ல காரை வாங்குவீங்க வழியே வெளியேற்றுற வேலை உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை நல்லா தேறி வரும். பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்ல முறையில தேறி வருவாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு தனவான் தர்மவான், நீங்க யாருக்காவது அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி திருமண அமைப்பு, புதிதாக திருமணமாகும் தம்பதிகளா இருந்தா இந்த நேரத்துல திருமண அமைப்பு நல்லா இருக்கு. ஆனா பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி வெளியில இருந்து வெளி மாநிலத்துல இருந்து வெளியூர்ல இருந்து பொண்ணு கிடைக்கிற மாதிரி தான் சூழல் அமையும் இந்த ஆனி மாதத்தில். காரணம் என்னன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் மூல நட்சத்திரத்துக்கு என்ன செய்வார்னா பூமி சார்ந்த இழப்புகளை தராது. ஆனா திருமணம் சார்ந்த அமைப்புல பக்கத்துல இல்லாம ரொம்ப தூரம் அப்படிங்கிற அமைப்பை கொடுத்துரும். சரிங்களா? மற்றபடி எல்லாத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட நட்சத்திரம் தான் நீங்க. சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எங்க கவனமா இருக்கணும்னா இதயம் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி பிரஷர் சார்ந்த அமைப்பு, இது ரெண்டுமே ரொம்ப கவனமா கண்ட்ரோலா வச்சுக்கணும். இந்த நேரத்துல திடீர்னு பிரஷர் ரைஸ் ஆகும், உங்களுக்கு சல்லுன்னு ஏறும். அதே மாதிரி இந்த நேரத்துல இதயம் சார்ந்த அமைப்பு சிறிது பாதிப்புகள் உண்டாகும். வாக்கிங் போகணும் நீங்க பூராட நட்சத்திரக்காரர்கள். வயோதிகர்கள் 60 வயதை கடந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் ஒரு வாக்கிங், சிம்பிளா ஒரு வாக்கிங் வீட்டுக்குள்ளே சுத்துங்க, தப்பே இல்லை. அந்த மாதிரி அமைப்பு. வியாதி சார்ந்த அமைப்பு கொஞ்சம் கடுமையா பாதிக்கப்படும். ஏன் உங்களுக்கு வியாதியை பத்தி இங்க பேசுறோம், அதைத்தான் நம்ம பார்க்கணும். நட்சத்திராதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்தில், ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார். சோ வியாதியை காப்பாற்றும் குரு உங்களோட இருக்காரு. அதனாலதான் இப்ப நான் உங்களுக்கு முதல்ல உடம்ப கவனமா பாருங்கன்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன். மத்தபடி வேலையாட்கள் இந்த நேரத்துல அற்புதமா செயல்படுவாங்க. வேலைக்கு நல்ல வேலையாட்கள் கிடப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் சார்ந்த அமைப்புகள்ல எல்லாமே யோக பலன்களை தரும். வீட்டுக்கு நகை வாங்கலாம்னு ஐடியா இருக்கும். வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு நகை வாங்குற அமைப்பு இந்த நேரத்துல கைகூடும். அதே மாதிரி இந்த மாதிரி பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்தை சுக்கிரன் பாக்குறதுனால மருத்துவ செலவு சமயத்துல யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாவோ இல்ல இடுப்புக்கு கீழே உள்ள பிரச்சனை, ஆண்களாக இருக்கும் பட்சத்திலும் சரி பெண்களாக இருக்கும் சரி, இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளில் பிரச்சனை ஹீட்டால இல்ல வேற ஏதாவது பாதிப்பால உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவா ஏதாவது ஒண்ணு நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு இருக்கு. ஸோ ஹீட்டு சார்ந்த அமைப்பால உங்களுக்கு பாதிப்பு இருக்கு. அதாவது ஹீட்டுனாலும் சூரியன் தான், இதயம்னாலும் சூரியன் தான், பேக் போன்னாலும் சூரியன் தான், தலைனாலும் சூரியன் தான். ஸோ இந்த இடது வலது கண், வலது கண்ணாலும் சூரியன் தான். ஸோ இந்த அமைப்புகள்ல ஏதோ ஒரு பாதிப்பை இந்த நேரத்துல நிச்சயம் சூரிய பகவான் கொடுப்பார். பாதிப்பாத்தான் கொடுப்பார் ஒழிய சாதகமா கொடுப்பார். இதுக்கு காரணம் உங்க ராசியாதிபதி சூரியனால் அஸ்தமனப்படுத்தப்படுகிறார். அதே மாதிரி நட்சத்திராதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்தில். சோ கடன் சார்ந்த அமைப்பு, நோய் சார்ந்த அமைப்புக்கு தான் இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா வலுவா இருக்கே ஒழிய நல்ல நிகழ்வுகள்ங்கிறது இல்லை. அதே மாதிரி இடமாற்றம், வேலை பார்க்கும் இடத்தில் இடமாற்றம், IT sector துறையில இருக்கிறவங்களா இருந்தா வந்து ஒரு கம்பெனியே ஷிஃப்ட் ஆகணும்னு நினைப்பீங்க இந்த நேரத்துல. சோ கம்பெனி ஷிஃப்ட் ஆகுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், எதையுமே தைரியமா பண்ணுவீங்க. ஆனா அவசரம் மட்டும் படாதீங்க. அவசரப்பட்டா பாதிப்பு உங்களுக்கு தான் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடுறேன். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் தற்காலிகமாக அனைவரையும் பிரிந்து வாழக்கூடிய தன்மைக்கு மாற்றப்படுவீர்கள். தற்காலிகமாமே எனக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவீங்க. உதாரணத்துக்கு சொன்னா சித்தர் மாதிரி ஆயிடுவீங்க. சித்தர்னா என்ன? யாரும் வேண்டாம், எனக்கு சோறு மட்டும் போதும் அப்படிங்கிற கணக்கு வந்துருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரெஷர் நீங்க ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். இது காரணம் என்ன? உங்க ராசியாதிபதி உங்க நட்சத்திராதிபதியால அஸ்தமனப்படுத்தப்படுறாரு. அதாவது உடம்பு உயிரை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இது. சோ அந்த அமைப்பு வரும்போதுல முழுக்க முழுக்க கொஞ்சம் எல்லாமே உங்க கட்டுப்பாடுக்கு இருக்கணும்னு நினைச்சு நினைச்சு நீங்க கடைசியில என்ன பண்ணுவீங்கன்னா எல்லாமே உங்க கட்டுப்பாட்டை மீறி செயல்படுற மாதிரி நடக்கும். அதை நீங்க வேடிக்கை பார்க்குற மாதிரி தன்மையை கொண்டு போறோம். எல்லாத்தையும் இழக்கிற தன்மையை வந்துடும். சோ அவசரமே படக்கூடாது இந்த நேரத்துல, ரொம்ப நிதானமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா சரி பண்ணிட்டு போ. அப்பா அம்மாக்குள்ளேயே வாக்குவாதம் வருதா சரி போங்க. ஏன்னா உங்களை பத்தி உங்களுக்கு தெரியுங்கிற நம்பிக்கை இந்த நேரத்துல உங்களுக்கு வரணும். என்னைய பற்றி எனக்கு தெரியும், நான் சரியாக செயல்படுகிறேன் அப்படின்னு நம்பி அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. நிதானமா போய்கிட்டே இருக்கணும். அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப்னு போய்கிட்டே இருக்கணும். அது கிடையாது. அதை விட்டுட்டு தேவையில்லாம சண்டை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பொழப்பும் போயிடும், உங்களை ரியல் லைஃப்ல நடக்கிற சம்பவங்களும் போயிடும். சோ அதெல்லாம் நீங்க விட்டு கொடுத்துட்டு தொழில் சார்ந்த அமைப்பையோ இல்ல வேலை சார்ந்த அமைப்பையோ கவனமா பார்த்து ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அற்புதமான துறை. இந்த நேரத்துல புதுசா ஒரு IT company ஆரம்பிப்பேனான்னு கேளுங்க, ஆரம்பிக்க முடியும் உங்களால. இல்ல ஒரு ஷோரூம் ஆரம்பிப்பேனான்னு சொல்லுங்க, ஆரம்பிக்க முடியும் உங்களால. நகைக்கடை ஆரம்பிப்பேனா, அடகு கடை ஆரம்பிப்பேனா, இதெல்லாம் உங்களால பண்ண முடியும். காரணம் என்னன்னா உங்களுக்கு சுக்கிரன் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். ஆனால் அந்த ஆட்சி பலத்தோட இருக்கிற சுக்கிரன் ஒரு கடன் சார்ந்த அமைப்பு வழியா தான் எல்லாத்தையும் பண்ணி கொடுப்போம். ஒரு பிரச்சனை சார்ந்த அமைப்பு வழியா தான் எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கணும் ஒழிய சும்மா ஃப்ரீயா எதையும் பண்ணிடாது. ஒரு நிபந்தனை வைத்துதான் அந்த சுக்கிரன் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி சூரியன் ராசியை பார்க்கறதுனால இந்த நேரத்துல முதலாளித்துவம் தான் உங்களுக்கு வரும். திடீர்னு ப்ரொமோஷன் கிடைத்து டீம் லீடர் ஆவீங்க. எல்லா டீம் மெம்பர்ஸும் உங்களை எதிர்த்து நிற்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இதுதான். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.